வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? Bigg Boss Tamil Vote ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். திவாகர் இரண்டாம் இடத்தை நோக்கி வந்துட்டார். மூணாவது இடத்துல இருந்து இரண்டாவது இடத்துக்கு வந்துட்டாரு. இப்போ முதல் இடத்தை நோக்கி போறார். நாளைக்கு வந்து அவர் முதல் இடத்துக்கு போயிடுவார் அப்படின்னு சொல்லி நான் ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா 18%, 17% வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். 17, ஆமா 18% வந்துட்டு இன்னும் 6%. அந்த 6ங்கிறது நாளைக்கோ இல்லை நாளைக்கு மறுநாளோ அவர் வந்துருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அதுக்கு என்ன காரணம்? நம்ம கிட்ட அஃபீஷியல் ஓட்டிங்கும் அன்அஃபீஷியல் ஓட்டிங் ரெண்டுமே வந்திருக்கு. ரெண்டையுமே பார்த்துடலாமா? முதல்ல இது வருதா பார்ப்போம். Okay, official voting order week 1 day 2. Viana முதல் இடத்துல இருக்காங்க அஃபீஷியல் ஓட்டிங்ல. என்னப்பா அது அநியாயமா இருக்கு. Watermelon Diwakar ரெண்டாவது இடத்துல இருக்காரு. ஆதிரை சவுந்தரராஜன் மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்க. அஃபீஷியல் நம்பர் 4 வந்து Praveen Raj தேவசகாயம். ஐந்தாவது இடத்துல அப்சரா இருக்காங்க. ஆறாவது இடத்துல கலையரசன், ஏழாவது இடத்துல பிரவீன் காந்தி. ஸோ அஃபீஷியல் ஓட்டிங்ல வேற மாதிரி இருக்கு. ஸோ வியானா நம்பர் 1ல இருக்காங்கிறதுல ஆச்சரியமா இருக்கு. இது எப்படா அது அப்படின்னா, நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச அஃபீஷியல் ஓட்டிங்ல திவாகர் முதல் இடத்துக்கு வந்துருவாரு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட கண்டென்ட் அப்படி. இங்க ஆதிரை மூணாவது இடம், ஆனா அன்அஃபீஷியல் ஓட்டுல முதல் இடத்துல இருக்காங்க. ஸோ அதை பத்தி நம்ம ஒரு தடவை பார்த்துடலாமா? அஃபீஷியல் அண்ட் அன்அஃபீஷியல் ஓட்டிங் பார்ப்போம். இது எல்லாருக்கும் ஸ்கிரீன்ல நல்லா தெரியுதான்னு தெரியல, பாருங்க. ஆதிரை 24.1%, 27,992 ஓட்டோட முதல் இடத்துல இருக்காங்க. கிட்டத்தட்ட 8,000 ஓட்டா 7,000 ஓட்டுன்னு வச்சுக்கோங்க திவாகருக்கு. அவங்களுக்கு வியானாவை விட இப்ப வந்து 1500 1200 ஓட்டு அதிகமா இருக்காரு திவாகர். திவாகர் முன்னாடி மூணாவது இடத்துல இருந்தாரு, ரெண்டாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காரு. 17.83%, 20,700 ஓட்டு. வியானா 16.93%, 19,660 ஓட்டு, மூணாவது இடம். பிரவீன் காந்தி 11.98%, 13,912 ஓட்டு. அப்சரா 11.57%, 13,442 ஓட்டு. கலையரசன் 9.11%, 10,575 ஓட்டு. பிரவீன் காந்தி 8.48%, 9,855 ஓட்டு. ஸோ இதில் வந்து அன்அஃபீஷியல் ஓட்டிங் அஃபீஷியல் ஓட்டிங் ரெண்டையும் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா வேற வேற மாதிரி இருக்கு. ஆதிரை மூணாவது இடத்துல இருக்காங்க, திவாகர் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க, வியானா முதல் இடத்துல இருக்காங்க அஃபீஷியல் ஓட்டிங்ல. இதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் வியானா எப்படி நம்பர் 1 அப்படிங்கிறது அஃபீஷியல் ஓட்டிங்ல அவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு நல்ல தரம் வாய்ந்த செயல் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். பட் அஃபீஷியல் ஓட்டுக்கு இதுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் அதுதான். ஒரு அன்அஃபீஷியல் ஓட்டிங் வந்து இன்னைக்கு ஆதிரை வந்து 6% ஓட்டு டிஃபரன்ஸ்ல இருக்காங்க லீடிங்ல. பட் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கோ இல்லை நாளைக்கு மறுநாளோ திவாகர் கண்டிப்பா நம்பர் 1 வருவார். அவர் சும்மா இருக்க மாட்டார், நைட்டு கூட கண்டென்ட் கொடுத்துட்டு இருப்பாரு. அதனால ரொம்ப சூப்பரா இருக்கு. Nandhini வந்து நீச்சல் குளத்துல குளிச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாத்தையும் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க லைவ்ல. சுத்தி ஒரு கூட்டமே வந்து உட்காந்து பார்த்துட்டு இருக்கு. நான் வெளியில இருந்து பாக்குறல சொல்ல, உள்ள வீட்டுக்குள்ளேயே சொல்றேன். இந்த இது எல்லாம் பக்கத்துல வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க உங்களோட. ஓகே கைஸ், ஸோ அஃபீஷியல் ஓட்டிங்ல ஆதிரை எப்படி நம்பர் 1க்கு வந்தாங்கிறத அவன் நேத்தே சொன்னோம். என்ன காரணம் அப்படின்னா, அஃபீஷியல் ஓட்டிங்கை பொறுத்த வரைக்கும் தெறிக்க விடுறாங்க அவங்க அப்படிங்கிறது பார்த்தாச்சு. ஏன் எதுக்காக அப்படின்னு கேக்குறீங்களா? அஃபீஷியல் ஓட்டிங் அப்படிங்கிறது வந்து நமக்கு மிகச்சிறந்த ஒரு இது, யார் வெளியில போறாங்கிறது அஃபீஷியல் ஓட்டிங்கோட அன்அஃபீஷியல் ஓட்டிங்ல நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. நிறைய காரணங்கள்னா 1-2 காரணங்கள். எனக்கு தெரிஞ்சு பிரவீன் காந்தி வெளில போவார் அல்லது கலையரசன் வெளில போவார்ன்றது அன்அஃபீஷியல் ஓட்டிங் வச்சு தான் நான் சொல்றேன். ஸோ அது ஒரு காரணம் இருக்கு இல்லையா? பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ பிரவீன் காந்தி தான் ரொம்ப மோசமா இருக்கார் ஓட்டிங்ல. பட் அவருக்கு நான் வெளியில போறேன் அப்படின்னு ஒரு இது தோணிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் அவர் அப்படி இருக்காரோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ அஃபீஷியல் ஓட்டிங் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, அன்அஃபீஷியல் ஓட்டிங் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு. அஃபீஷியல் ஓட்டிங் நான் இன்னொரு தடவை கூட காட்டுறேன். ஸோ இதுதான் அஃபீஷியல் ஓட்டிங். நமக்கு வந்த தகவலை அப்படியே நான் கொடுத்துருக்கேன். இதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது அப்படிங்கிறது. அதனாலதான் இதுக்கும் அதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. பட் அங்கே மாறலாம், பார்ப்போம். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு இன்று இரவு சந்திக்கிறேன். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம்.